Top star Prashanth அவர்களை இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கு அந்த அளவுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா தளபதி விஜய் அவர்களை எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம அவருக்கான ரசிகர் பட்டாளம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனா இப்பதான் அந்த மாதிரி தவிர்த்து நைன்டிஸ் காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா டாப் ஸ்டார் தான் ஃபர்ஸ்ட் டாப்ல இருக்க ஒரு பெரிய ஹீரோனே சொல்லலாம். அஜித் அண்ட் விஜய் அவர்கள்லாம் அந்த அளவுக்கு பெரிய ஹீரோவே இல்லை. ஆனா ரீசெண்டா வந்து அந்த கோட் படத்துல டாப் ஸ்டார் Prashanth அவர்களும் அண்ட் விஜய் அவர்களும் சேர்ந்து நடிக்கிறது வந்துட்டு பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. எப்படிப்பா இவங்க ரெண்டு பேரும் வந்து நடிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் எப்படிப்பா இந்த படத்துல வந்துட்டு ஒன்னா சேர்ந்து நடிக்க போறாங்க அப்படின்னு ரொம்ப அதிகமா எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. அதுவும் டாப் ஸ்டார் Prashanth அவர்களுக்கு பெரிய மனசு, இப்போ வந்துட்டு விஜய் அவர்கள் கூட ஒரு காம்போவா நடிக்கிறதுலாம் வந்துட்டு பெரிய மனசு அப்படின்ற மாதிரிலாம் பேசப்பட்டாங்க. ஏன் அப்படின்னா அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ் காலகட்டத்துல டாப் ஸ்டார் Prashanth அவர்கள் தான் வந்துட்டு டாப்ல இருந்தாரு. மத்த ஹீரோக்கள்லாம் பெருசா அந்த அளவுக்கு இல்ல. படங்களா இருக்கட்டும் சரி, பாடல்களா இருக்கட்டும் சரி, ஹிட் கொடுத்தாலே அது வந்து பாத்தீங்கன்னா Prashanth அவர்கள் தான் கொடுப்பாங்க. இன்னும் கேட்டீங்கன்னா இப்ப இருக்க டூ கே கிட்ஸ்லயே வந்துட்டு அவருக்குன்னு தனியா ரசிகர் பட்டாளங்கள்லாம் இருக்காங்க. அதாவது நைன்டிஸ் காலகட்டத்துல இருந்தவங்க இன்னமும் இருக்காங்க, அவங்கள வந்துட்டு கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன் இப்படி வந்துட்டு Prashanth அவர்களை புகழ்ந்து பேசுறாங்க, எதனால அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். இன்னும் கேட்டீங்கன்னா நைன்டிஸ் காலகட்டத்துல Prashanth அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேரோட படங்கள் நேருக்கு நேரா மோதி இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல இருபது தடவை அந்த மாதிரி நேருக்கு நேரா மோதி இருக்கு. அதுல யாருடைய படங்கள் வெற்றி அடைஞ்சிச்சு, யாருடைய படங்கள் தோல்வி அடைஞ்சிச்சு பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. முதல் முதலா விஜய் அண்ட் Prashanth இவங்களுடைய படங்கள் எப்ப மோதுதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மோதுது. விஜய் அவர்களுக்கு செந்தூர பாண்டி படமும் Prashanth அவர்களுக்கு கிழக்கே வரும் பாட்டு படமும் ரிலீஸ் ஆகுது. விஜய் அவர்கள் நடித்த செந்தூர பாண்டி படத்துல விஜயகாந்த், கௌதமி, அப்புறம் விஜய்ன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் நடிச்சாங்க. இந்த படம் பாடல்களும் சரி கதையும் சரி மக்கள் மத்தியில பயங்கர வரவேற்பு, சூப்பர் ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். இந்த படம் வந்து நூறு நாட்களுக்கும் மேல வந்துட்டு தியேட்டர்ல அந்த காலத்திலேயே ஓடி இருக்கு. சோ அந்த அளவுக்கு சூப்பர் ஹிட்டான படம்னே சொல்லலாம். சோ இதற்கு போட்டியா ஒரு பன்னெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா Prashanth அவருடைய படமான கிழக்கே வரும் பாட்டு படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனா அந்த படம் வந்துட்டு பெருசா அந்த அளவுக்கு வரவேற்கப்படல, ஓரளவுக்கு தான் ஓடுச்சுன்னு சொல்லலாம். சோ அதனால இந்த டைம்ல வந்துட்டு விஜய் அண்ட் Prashanth இவங்களுடைய படங்களை கம்பேர் பண்ணும்போது விஜய் அவர்களுடைய படம் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல விஜய் அவர்களுக்கு ரசிகன் படம் ரிலீஸ் ஆகுது, Prashanth அவர்களுக்கு கண்மணி படம் ரிலீஸ் ஆகுது. விஜய் அவர்களுடைய ரசிகர் இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கதை ரீதியாவும் சரி பாடல் ரீதியாவும் சரி நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்துட்டு நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கும் மேல வந்துட்டு தியேட்டர்ல ஓடி வெள்ளி விழா கொண்டாடுச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்துல இருக்க தேவா அவர்களுடைய பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட். முக்கியமா சொல்ல போனா இந்த படத்துல விஜய் அவர்கள் பம்பை சிட்டி அப்படின்ற ஒரு பாடல் வந்து பாடியிருப்பாரு. அந்த பாடலும் நல்ல ஒரு ஹிட் ஆச்சு. இதற்கு போட்டியா வந்து Prashanth அவர்களுடைய கண்மணி இந்த படத்துல வந்து Prashanth அண்ட் மோகினி இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. கதையும் சரி பாடலும் சரி மக்கள் மத்தியில எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடலன்னே சொல்லலாம். சோ இந்த வாட்டி விஜய் அவருடைய படம் தான் வெற்றி அடையுது. விஜய் அண்ட் Prashanth அவருடைய அடுத்த மோதல் எப்ப நடக்குது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு பிப்ரவரி மாசம் நடக்குது. விஜய் அவர்களுக்கு தேவா படம் ரிலீஸ் ஆகுது, Prashanth அவர்களுக்கு ஆணழகன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. விஜய் அவர்களுடைய தேவா படம் வந்துட்டு நல்ல ஒரு ஹிட் கொடுக்குது.
கதை ரீதியாவும் சரி பாடல் ரீதியாவும் சரி மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெறுதுன்னே சொல்லலாம். இந்த படம் வந்துட்டு தியேட்டர்ல நூறு நாளைக்கும் மேல ஓடி நல்ல ஒரு வரவேற்பை பெறுது. இதற்கு போட்டியா வந்த Prashanth அவருடைய ஆணழகன் படமும் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெறுது. படத்துல இருக்க அந்த காமெடிஸா இருக்கட்டும், கதையும் சரி மக்கள் மத்தியில் எல்லாருமே ரொம்ப கொண்டாடப்பட்ட ஒரு படம்னே சொல்லலாம். சோ என்னதான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருடைய படம் வந்துட்டு ஒரே டைம்ல நல்லா வெற்றி அடைஞ்சிருந்தாலுமே விஜய் அவருடைய படத்தை விட Prashanth அவருடைய படம் ஒரு படி மேலேயே வந்துட்டு வெற்றி அடைஞ்சதுனால இந்த வாட்டி Prashanth அவருடைய படம் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த முதல் எப்ப நடக்குது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பிப்ரவரி மாசம் நடக்குது. விஜய் அவர்களுக்கு பூவே உனக்காக படம் ரிலீஸ் ஆகுது. Prashanth அவர்களுக்கு கல்லூரி வாசல் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. விஜய் அவர்களுடைய பூவே உனக்காக இந்த படத்துல வந்துட்டு கதை அண்ட் பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஆகுது. பிளாக் பஸ்டர் ஹிட்னே சொல்லலாம். இருநூத்தி ஐம்பது நாட்களுக்கும் மேல வந்துட்டு தியேட்டர்ல ஓடி வெள்ளி விழா கொண்டாடுதுன்னே சொல்லலாம். இந்த படம் வந்துட்டு விஜய் அவருடைய கரியர்லயே ஒரு முக்கியமான படம் சொல்லலாம். ஏன்னா அப்பதான் வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு விஜய் ஒரு ஹீரோவா பாக்குற ஒரு தருணம் வருது. முன்னணி ஹீரோவா வந்துட்டு விஜய் அப்பதான் வந்துட்டு தமிழ் திரையுலகத்துல ஒரு படி எடுத்து மேல வைக்கிறாருன்னே சொல்லலாம். சோ அப்படியான ஒரு முக்கியமான படம் தான் வந்துட்டு விஜய் அவருடைய கரியர்ல இருக்கிற பூவே உனக்காக படம். ஆனா இதற்கு போட்டியா வந்து Prashanth அவருடைய படமான கல்லூரி வாசல் இந்த படத்துல வந்து Prashanth அந்த அஜித் இவங்க எல்லாம் நடிச்சிருப்பாங்க. கதையும் சரி அந்த படத்துல எதுவுமே வந்துட்டு அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு கொடுக்கல. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டி விஜயனுடைய பூவே உனக்காக படம் வந்துட்டு நல்லா சூப்பர் ஹிட் அடிச்சதுனால அந்த படம் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த முதல் எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஜான் மாசம் நடக்குது. காலமெல்லாம் காத்திருப்பேன் என்ற படம் வந்துட்டு விஜய் அவர்களுக்கு ரிலீஸ் ஆகுது. மன்னாவா படம் வந்துட்டு Prashanth அவர்களுக்கு ரிலீஸ் ஆகுது. காலமெல்லாம் காத்திருந்த இந்த படம் வந்துட்டு கதை ரீதியாவும் சரி பாடல் ரீதியாவும் சரி மக்கள் மத்தியில அந்த அளவுக்கு ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா Prashanth அவருடைய படமான இந்த படத்துல Prashanth அண்ட் சங்கீதா இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. கதையும் சரி பாடலும் சரி மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. சோ அதனால இந்த வாட்டி வந்துட்டு Prashanth அவருடைய படம் தான் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த முதல் எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஏப்ரல் மாசம் நடக்குது. விஜய் அவர்களுக்கு நினைத்தேன் வந்தாய் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. Prashanth அவர்களுக்கு ஜீன்ஸ் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. விஜய் அவருடைய நினைத்தேன் வந்தாய் படத்துல விஜய், ரம்பா, தேவயானி எல்லாரும் நடிக்கிறாங்க. இந்த படம் வந்துட்டு ஏப்ரல் பத்து வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல இருக்க பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஆச்சு. மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துச்சு. இந்த படம் வந்து நூறு நாட்களுக்கும் மேல வந்துட்டு தியேட்டர்ல ஓடுச்சுனே சொல்லலாம். பட் இதற்கு போட்டியா வந்த Prashanth அவருடைய படமான ஜீன்ஸ் படம் வந்துட்டு பிரம்மாண்டமான வெற்றின்னு சொல்லலாம். சங்கர் அவருடைய கரியர்லயே வந்து பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் படம் வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமா கருதப்பட்டுச்சு. ஏன்னா இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் புதுசா வந்துட்டு காமிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரே பாடல்ல ஏழு அதிசயங்களை வந்து காமிச்சிருந்தாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராய் அவங்களுக்கா இருக்கட்டும், இல்ல Prashanth அவர்களா இருக்கட்டும், இல்ல சங்கர் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே தாம் தூம்னு கொண்டாடினாங்க. ஏன்னா இந்த படம் வந்துட்டு அந்த அளவுக்கு வெற்றியா இருந்துச்சு. சோ இதுக்கப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா சங்கர் அவர்கள் அவங்க கரியர்லயே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான இயக்குனர் அப்படின்ற ஒரு ஃபார்ம்கே வராருன்னே சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பரான ஹிட்டான படம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜீன் படம். இந்த படம் வந்துட்டு நம்ம ஊர் தியேட்டர்ல ஓடுனதை விட இந்த படம் வந்துட்டு மலேசியால ரிலீஸ் பண்ணாங்க. அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா நூறு நாட்களுக்கும் மேல வந்துட்டு இந்த படம் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சுன்னே சொல்லலாம். சோ அந்த மாதிரி Prashanth அவருடைய கரியர்ல இப்ப வரைக்குமே வந்துட்டு நல்லா பேசக்கூடிய ஒரு படம்னே பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் படம். சோ இப்போ என்னதான் வந்துட்டு விஜய் அவருடைய படமான இந்த நினைத்தேன் வந்தாய் படம் வந்து நல்லா ஒரு ஹிட் கொடுத்திருந்தாலுமே, நூறு நாட்களுக்கு மேல வந்துட்டு தியேட்டர்ல ஓடி இருந்தாலுமே ஜீன்ஸ் படம் வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு, பிரம்மாண்டமான வெற்றி. அதனால இந்த வாட்டி Prashanth அவருடைய படமான ஜீன்ஸ் படம் தான் வெற்றி அடையுது. அடுத்ததா இதே மாதிரியான மோதல் எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆகஸ்ட் மாசம் நடக்குது. விஜய் அவர்களுக்கு நிலவே வா படம் இருந்து ரிலீஸ் ஆகுது. Prashanth அவர்களுக்கு கண்ணெதிரே தோன்றினால் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. விஜய் அவருடைய நிலவே வா இந்த படத்துல விஜய் ஜோடியா வந்துட்டு சுப்புலட்சுமி அவங்க வந்து நடிக்கிறாங்க. படம் வந்து நல்ல ஒரு வரவேற்பு பெறுது. கதை ரீதியா நல்ல ஒரு வெற்றியை பெற்றாலுமே இதற்கு போட்டியா வந்துட்டு ஆஃப்டர் ஒரு த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறமா வந்துட்டு Prashanth அவருடைய படமான கண்ணெதிரே தோன்றினால் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல Prashanth, சிம்ரன், கிரண் இவங்க எல்லாருமே நடிக்கிறாங்க. பாடலும் சரி, படம் கதையும் சரி, மக்கள் மத்திய நல்ல ஒரு வரவேற்பு பெறுது. நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது மட்டும் இல்லாம இந்த படத்தை வந்துட்டு மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு சொல்லிட்டு எல்லா படத்துலயும் வந்துட்டு ரீமேக் பண்றாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் ஆகுது இந்த படம். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டியும் வந்துட்டு Prashanth அவரோட படம் தான் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த மோதல் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடக்குது. மார்ச் மாசம் நடக்குது. விஜய் அவர்களுக்கு என்றென்றும் காதல் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. Prashanth அவர்களுக்கு பூமகள் ஊர்வலம் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. விஜய் அவர்களுடைய என்றென்றும் காதல் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அண்ட் ரம்பா நடிக்கிறாங்க. இந்த படம் வந்து ஓரளவுக்கு தான் சுமாரா தான் ஓடுச்சுன்னு சொல்லலாம். பட் இதற்கு போட்டியா வந்த பூமகள் ஊர்வலம் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா Prashanth அந்த ரம்பா நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் அடிக்குது. சோ கதை ரீதியாவும் சரி, பாடல் ரீதியாவும் சரி, மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு பெறுது. அதனால இந்த வாட்டி வந்து Prashanth அவர்கள் படம் தான் ஹிட் ஆகுது. இதே மாதிரியான அடுத்த முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் மாசம் நடக்குது. விஜய் அவர்களுக்கு மின்சார கண்ணா படம் வந்து ரிலீஸ் ஆகுது. Prashanth அவர்களுக்கு ஜோடி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ரெண்டு படமும் ஒரே நாள்ல சேம் டேல வந்து ரிலீஸ் ஆகுது. சரி, விஜய் அவர்களுடைய மின்சார கண்ணா இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய், குஷ்பு இவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்துட்டு கதை ரீதியா ஓகேவா இருக்கும். ஆனா பாடல் ரீதியா ரொம்பவே சூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்துட்டு ஓரளவுக்கு தான் அந்த டைம்ல ஓடிச்சுனே சொல்லலாம். சோ அதே டைம்ல ரிலீஸ் ஆன அந்த ஜோடி படம் வந்து பாத்தீங்கன்னா Prashanth அண்ட் சிம்ரன் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சு சூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. இந்த படத்துல வர ஏ ஆர் ரஹ்மான் பாடல்கள் எல்லாமே அந்த மாதிரி அடிப்படையான பாடல். சோ எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்டுச்சு. இந்த படம் வந்து நூறு நாட்களுக்கும் மேல வந்துட்டு தியேட்டர்ல ஓடி நல்ல ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்ததுனால இந்த வாட்டியும் Prashanth அவருடைய படம் தான் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த முதல் இரண்டாயிரத்துல நடக்குது. ஜனவரி போர்டீன்த் வந்துட்டு கண்ணுக்குள் நிலவு படம் வந்து விஜய் அவர்களுக்கு ரிலீஸ் ஆகுது. இருபது நாட்கள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா குட் லக் படம் வந்துட்டு Prashanth அவர்களுக்கு ரிலீஸ் ஆகுது. சோ இந்த கண்ணுக்குள் நிலவு இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அண்ட் ஷாலினி இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. நல்ல ஒரு வெற்றினே சொல்லலாம். பாடல்களும் சரி, கதையும் சரி, மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துச்சு. அதாவது அந்த ஜோடியே வந்து நல்லா இருக்குப்பா பாக்குறதுக்கு அப்படின்னு எல்லாராலையும் பேசப்பட்ட ஒரு படம்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய படங்கள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. சோ இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சு. இதுக்கு போட்டியா வந்து இந்த குட் லக் படம் வந்துட்டு பெருசா அந்த அளவுக்கு ஓடல.
சோ பெரிய ஒரு வரவேற்பு பெறல. அதனால இந்த வாட்டி வந்துட்டு விஜய் அவரோட படம் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த முதல் இரண்டாயிரத்தி நடக்குது மே பத்தொன்பது விஜய் அவர்களுக்கு குஷி படம் ரிலீஸ் ஆகுது. Prashanth அவர்களுக்கு அப்பு படம் ரிலீஸ் ஆகுது. விஜய் அவருடைய இந்த குஷி படம் எஸ் ஜே சூர்யா அவருடைய இயக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய், ஜோதிகா இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. படத்துல வர கதையும் சரி பாடலும் சரி நல்ல ஒரு வரவேற்பு பெறுது. நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கும் மேல வந்து இந்த படம் வந்து தியேட்டர்ல ஓடி நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சு. இந்த படத்தோட ஹிட்னாலே வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்துட்டு தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு பல லாங்குவேஜ்ல ரீமேக் வேற பண்ணாங்க. குஷி படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனாலுமே இதற்கு போட்டியா வந்து அப்பு படம் Prashanth அண்ட் தேவயானி இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஓடல, பாடல்கள் ஓரளவு தான் ஹிட் ஆச்சு. அதனால இந்த வாட்டி விஜய் அவருடைய படமான குஷி படம் வந்துட்டு வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த முதல் இரண்டாயிரத்தி ஒண்ணு ஜனவரி போர்டீன்ல நடக்குது. விஜய் அவர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஒரு நாலு வாரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா Prashanth அவர்களுக்கு பிரியாத வர வேண்டும் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. விஜய் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் படத்துல சூர்யா அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க, தேவயானி நடிச்சிருப்பாங்க. கதையும் சரி பாடலும் சரி சூப்பர் ஹிட் ஆகுது. இந்த படத்துல வர வடிவேலருடைய நேசமணி காமெடி வந்துட்டு நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்குது. இப்போ வரைக்குமே வந்துட்டு வடிவேலருடைய காமெடியில வந்து பாத்தீங்கன்னா இந்த காமெடி வந்து டாப் ஹிட்ல இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்துட்டு இருநூறு நாட்களுக்கும் மேல வந்துட்டு அப்பவே தியேட்டர்ல நல்லா பயங்கரமா ஓடி நல்ல ஒரு வெற்றி கண்ட படம்னே சொல்லலாம். இதற்கு போட்டியா வந்து பிரியாத வர வேண்டும் படத்துல வந்து Prashanth அண்ட் ஷாலினி இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் பாடல்கள் வந்து ஏற்றிருப்பாங்க. பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட், கதையும் நல்ல ஒரு ஹிட். என்னதான் ஹிட் ஆகி இருந்தாலுமே விஜய் அவருடைய படம் வந்து இன்னும் ஒரு படி மேலேயே ஹிட் ஆகுறதுனால இந்த வாட்டி விஜய் அவரோட படம் தான் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த முதல் இரண்டாயிரத்தி ஒண்ணு நவம்பர் போர்டீன்ல நடக்குது. விஜய் அவர்களுக்கு ஷாஜகான் படமும் Prashanth அவர்களுக்கு மஜ்னு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. விஜய் அவருடைய ஷாஜகான் படம் வந்துட்டு பாடல்கள் நல்ல ஹிட் ஆச்சு, கதை வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா ஹிட் ஆகி சாங்ஸும் வந்து நல்லா ஹிட் கொடுத்துச்சு. ஆனா மஜ்னு படத்துல வந்து பாத்தீங்கன்னா பாடல்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். ஹாரிஸ் ஜெயராஜ் அவரோட இஷ்டத்துக்கு சூப்பரா அடிச்சு கொடுத்துருப்பாரே சொல்லலாம். இப்ப வரைக்குமே அதுல இருக்க பாடல்கள் நல்லா ஒரு ஹிட் கொடுத்துச்சு. அதனால இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா Prashanth அவருடைய மஜ்னு படம் தான் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த முதல் இரண்டாயிரத்தி ரெண்டு ஏப்ரல் மாசம் தமிழ் புத்தாண்டு அப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழன் அப்படின்ற ஒரு படம் வந்துட்டு விஜய் அவர்களுக்கு ரிலீஸ் ஆகுது. தமிழ் படம் வந்துட்டு Prashanth அவர்களுக்கு ரிலீஸ் ஆகுது. தமிழன் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அண்ட் பிரியங்கா இவங்க ரெண்டு பேரும் நடிப்பாங்க. சோ அந்த பிரியங்கா சோப்ரா அவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துலயே வந்து பாத்தீங்கன்னா பிரியங்கா சோப்ரா அவங்களோட ஓன் வாய்ஸ்ல வந்து ஒரு சாங்கே பாடியிருப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு தமிழ்ல அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சாங் பாடியிருப்பாங்க. இந்த படம் வந்துட்டு அந்த அளவுக்கு ஓடல, சுமாரா தான் ஓடுச்சுன்னு சொல்லலாம். ஆனா இதற்கு போட்டியா வந்து தமிழ் படம் வந்துட்டு நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு. இந்த படத்துல வந்துட்டு Prashanth அண்ட் சிம்ரன் இவங்க ரெண்டு பேரும் வந்து நடிச்சிருப்பாங்க. சோ விஜய் அவருடைய படத்தை விட Prashanth அவருடைய படம் நல்லா ஓடுனதுனால இந்த வாட்டி Prashanth அவருடைய படம் தான் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த முதல் இரண்டாயிரத்தி ரெண்டு டிசம்பர் மாசம் நடக்குது. Prashanth அவர்களுக்கு விரும்புகிறேன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. விஜய் அவர்களுக்கு வசீகரா படம் வந்து ரிலீஸ் ஆகுது. வசீகரா படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்னேகா தான் நடிச்சிருப்பாங்க. விரும்புகிறேன் படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா Prashanth அவர்களுக்கு ஸ்னேகா தான் நடிச்சிருப்பாங்க. சோ விரும்புகிறேன் படம் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா ஓடுச்சுன்னே சொல்லலாம். பாடல்களும் வந்துட்டு ஓரளவுக்கு ஹிட். சோ இந்த படம் வந்து டிசம்பர் இருபதாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ஆனா ஒரு இருபத்தஞ்சு நாட்களுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வசீகரா படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல விஜய் அண்ட் ஸ்னேகா இவங்க பேர் நடிச்சிருப்பாங்க. கதையும் சரி பாடலும் சரி நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சு. அதனால இந்த வாட்டி விஜய் அவரோட படம் வெற்றி அடையுது. இதே மாதிரினா அடுத்த முதல்ல எப்ப நடக்குது பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி ஏழு வந்துட்டு Prashanth அவர்களுக்கு வின்னர் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. விஜய் அவர்களுக்கு திருமலை படம் வந்து ரிலீஸ் ஆகுது. Prashanth அவருடைய வின்னர் படம் சுந்தர்சி அவர்களுடைய இயக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஹிட், பாடலும் ஹிட்.
வடிவேல் காமெடியும் பயங்கரமான ஹிட். ஸோ கதை ரீதியா நல்லா ஒரு வரவேற்பு பெற்றுச்சு. பட் இதற்கு போட்டியா வந்து இந்த திருமலை படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ஹீரோவா விஜய் அவர்களை இந்த அந்த கரியர்ல ஆக்ஷன் ஹீரோவா காட்டின ஒரு படம்னே சொல்லலாம். ஸோ ஜோதிகா அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. சாங்ஸும் நல்லா ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. ஸோ இவரை வந்துட்டு ஒரு ஆக்ஷன் ஹீரோவா கொண்டு வந்த இந்த ஒரு தருணத்தினால இந்த வாட்டி வந்துட்டு விஜய் அவருடைய படமான திருமலை படம் தான் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த மோதல் வந்துட்டு இரண்டாயிரத்தி நான்கு ஜூலை மாசம் நடக்குது. விஜய் அவர்களுக்கு மதுரை படம் ரிலீஸ் ஆகுது. Prashanth அவர்களுக்கு ஷாக் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. விஜய் அவருடைய இந்த மதுரை படத்துல விஜய் அண்ட் சோனியா அகர்வால் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. பாடல்களும் சரி கதைகளும் சரி நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு. ஷாக் படத்துல வந்து பாத்தீங்கன்னா மீனா அவர்கள் ஜோடியா நடிச்சிருப்பாங்க. ஜூலை இருபத்தி நான்காம் அப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படமும் வந்துட்டு ஒரு வெற்றியை கொடுத்துச்சு. என்னதான் ஷாக் படம் வந்துட்டு ஒரு வெற்றியை கொடுத்திருந்தாலுமே இதற்கு போட்டியா வந்து மதுரை படம் வந்துட்டு நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்ததுனால இந்த வாட்டியும் வந்துட்டு விஜய் அவரோட படம் தான் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த முதல் எப்ப நடக்குது பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அஞ்சு பொங்கல் அப்போ நடக்குது. திருப்பாச்சி படம் வந்துட்டு விஜய் அவர்களுக்கு ரிலீஸ் ஆகுது. ஆயுதம் படம் வந்துட்டு பாத்தீங்கன்னா Prashanth அவர்களுக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த ஆயுதம் படத்துல வந்துட்டு Prashanth அண்ட் ஸ்னேகா இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. படம் ஓரளவுக்கு தான் ஓடுச்சு. பட் திருப்பாச்சி ஒரு படம் வந்து பாத்தீங்கன்னா பாடலும் சரி கதையும் சரி நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்துச்சு. சோ இந்த படம் வந்துட்டு நூத்தி எழுபத்தஞ்சு நாட்களுக்கும் மேல வந்து அந்த டைம் தியேட்டர்ல ஓடி நல்ல ஒரு வெள்ளி விழா கொண்டாடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் வந்துட்டு டிவில போட்டாங்கன்னா எல்லாரும் உட்காந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த படம் வந்து நல்ல ஒரு சூப்பர் ஹிட்னே சொல்லலாம். சோ அதனால இந்த வாட்டி வந்து விஜய் அவரோட படம் தான் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த மோதல் இரண்டாயிரத்தி ஐந்து பிப்ரவரி வந்து நடக்குது. சோ Prashanth அவர்களுக்கு லண்டன் படம் ரிலீஸ் ஆகுது. விஜய் அவர்களுக்கு சுக்ரன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த சுக்ரன் படத்துல விஜய் அவர்கள் கெஸ்ட் ரோல் பண்ணிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்துட்டு சுமாரா தான் ஓடிச்சு, சரியா ஓடவே இல்லை. ஆனா Prashanth அவர்களுடைய படமான லண்டன் படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாட்களுக்கு அப்புறமா தான் ரிலீஸ் ஆனாலுமே இந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்குது. இந்த படத்துல வர வடிவேலு காமெடியும் வந்துட்டு நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு. சோ அதனால விஜய் அவருடைய படத்தோட கம்பேர் பண்ணும்போது Prashanth அவருடைய படமான லண்டன் படம் நல்லா ஓடுனதால இந்த வாட்டி Prashanth அவர்கள் வின் பண்றாரு. இதே மாதிரியான அடுத்த முதல் இரண்டாயிரத்தி ஏழு நடக்குது. விஜய் அவர்களுக்கு வந்துட்டு போக்கிரி படம் ரிலீஸ் ஆகுது. Prashanth அவர்களுக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. தகப்பன் சாமி அண்ட் அடைக்கலம் இந்த ரெண்டு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டு படமுமே வந்து சரியா ஓடல. இந்த அடைக்கலம் கூட ஓரளவுக்கு ஓடிச்சு. தகப்பன் சாமி வந்துட்டு அந்த அளவுக்கு ஓடவே இல்லை. ஆனா விஜய் அவருடைய இந்த போக்கிரி படம் அந்த அசின் அண்ட் விஜய் உங்களுடைய காம்போல வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. பாடல்களும் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துச்சு. சோ இருநூறு நாட்களுக்கும் மேல வந்துட்டு தியேட்டர்ல ஓடி நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்ததுனால இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவருடைய போக்கிரி படம் தான் வெற்றி அடையுது. இதே மாதிரியான அடுத்த முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு விஜய் அவர்களுக்கு சர்க்கார் படம் ரிலீஸ் ஆகுது. Prashanth அவர்களுக்கு ஜானி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதுவும் அடுத்த மாசமே வந்து ரிலீஸ் ஆகுது. விஜய் அவருடைய சர்க்கார் படம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அண்ட் கீர்த்தி சுரேஷ் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து நல்ல ஒரு சூப்பர் ஹிட்னே சொல்லலாம், பிளாக் பஸ்டர் ஹிட். இதற்கு போட்டியா வந்து ஜானி படம் வந்துட்டு அந்த அளவுக்கு ஓடவே இல்லை. சோ அதனால வந்துட்டு இந்த வாட்டியும் விஜய் அவரோட படம் தான் வந்துட்டு வின் ஆகுது. ஆனா உண்மையிலேயே வந்து சொல்ல பாத்தீங்கன்னா நைன்டிஸ் காலகட்டத்துல நீங்க செக் பண்ணி இது வரைக்கும் நான் கொடுத்த அந்த லிஸ்ட்ல செக் பண்ணி பாத்தீங்கன்னா Prashanth அவருடைய படம் தான் வந்துட்டு நல்லா ஒரு ஹிட் கொடுத்திருந்துச்சு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய படங்கள் பாக்குறதுக்காகவே நிறைய ரசிகர்கள் வெயிட் பண்ணாங்க. ஏன்னா தொடர்ந்து வெற்றி தான் கொடுத்திருந்தாரு, ஹிட் தான் கொடுத்திருந்தாரு. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த நைன்டிஸ் காலகட்டத்துல Vijay அவருடைய படங்களோட கம்பேர் பண்ணும்போது Prashanth அவருடைய படங்கள் தான் ஹிட் கொடுத்துச்சு. ஸோ விஜய் அவருடைய படங்கள் தோல்வி அடைஞ்சிச்சு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க யார் வெற்றி அடைஞ்சாங்க ஃபீல் பண்றீங்க? தளபதி விஜய் அவர்கள் தான் வெற்றி அடைஞ்சாங்க, இல்ல டாப் ஸ்டார் Prashanth அவர்கள் தான் வெற்றி அடைறாங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, see you.